சுகுமார் டைரக்ஷன்ல அல்லு அர்ஜுனோட நடிப்புல உருவாகி இருக்கிற pushpa the rule மூவியோட டீசரை அந்த மூவி டீம் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு சினி இண்டஸ்ட்ரியில டாப் நடிகரா வலம் வர்றவர் தான் allu arjun. அவர் நடிப்புல லாஸ்ட் 2021ல தியேட்டருக்கு வந்த மூவி தான் pushpa. இந்த மூவில நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியா rashmika mandanna நடிச்சிருந்தாங்க. பேன் இந்தியன் மூவியா ரிலீஸ் ஆன இந்த மூவி பாக்ஸ் ஆபீஸ்ல மட்டும் 350 கோடிக்கு மேல வசூல வாரி குவிச்சிருந்தது. இந்த மூவிய மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த மூவிக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. pushpa மூவில சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தினதுக்காக நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கூட கிடைச்சிருந்தது. அந்த அவார்டை பெற்ற முதல் தெலுங்கு நடிகர் இவர்தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. pushpa மூவியோட அதிரி புதிரியான வெற்றிக்கு பிறகு அதோட செகண்ட் பார்ட் இப்போ உருவாயிட்டு வருது. இந்த மூவிக்கு pushpa the rule அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்காங்க இந்த மூவி டீம். இந்த மூவியோட ஒர்க்கெல்லாம் இப்போ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த நிலையில நடிகர் அல்லு அர்ஜுனோட பிறந்த நாளான இன்னைக்கு ரசிகர்களுக்கு விருந்தளிக்கிற வகையில pushpa 2 மூவியோட மிரட்டலான டீசரை இந்த மூவி டீம் வெளியிட்டிருக்காங்க. அதிரடியான ஆக்ஷன் சீன்ஸும் அண்ட் அல்லு அர்ஜுனோட ஸ்டைலிஷ் வாக்கிங் சீனும் நிறைஞ்ச இந்த டீசர் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப அமோக வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த டீசருக்கு சோசியல் மீடியால செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு வருது. pushpa 2 movie வர ஆகஸ்ட் மந்த் 15ஆம் தேதி தியேட்டருக்கு வரப்போகுது.